ஜேர்மனி கோபுரா ஞானம் ஆண்டுதோறும் வழங்கும் மலிவு விற்பனை. ஹம் காமாட்சி அம்பாள் தேரடி மலிவு விற்பனை ஜூலை 7ஆம் தேதி ஒரு நாள் மாபெரும் மலிவு விற்பனை. Buy one get one free. நீங்கள் வாங்கிச் செல்ல அனைத்து புடவைகளையும் மிக மலிவான விலைகளில் வழங்க உள்ளனர். காமாட்சி அம்பாள் அடியவர்கள் அனைவரையும் கோபுரா ஞானம் நிறுவனத்தினர் தமது காட்சியகத்திற்கும் வருகை தருமாறு அன்போடு வரவேற்றுக் கொள்கின்றார்கள்.
இனியதோர் மாலை பொழுதில் Paris இன் செயின் நதியில் மிதக்கும் கப்பலில் உங்கள் விருந்துபசார வைபவங்களை கொண்டாடினால் எப்படி இருக்கும்? உங்களது கற்பனையை நிஜமாக்கித் தருகின்றார் ஈசன். Paris நகரின் ரம்மியமான அழகினை ரசித்தவாறே ஈஃபில் டவரை இருமுறை வலம் வரலாம். உங்கள் விருந்து கொண்டாட்ட ஏற்பாடுகள் அனைத்தையும் நிறைவேற்றித் தருகின்றார் ஈசன் சுராஜ் திரத்த இந்தியன்.
Emthamizh உறவுகளே வணக்கம். ஜேர்மனி செய்திகள்.
Emthamizh உறவுகளே வணக்கம்.
பாடசாலை ஒன்றின் ஆசிரியை தீவிரவாத கருத்துக்களை முன்வைத்து வந்ததால் அவர் அந்த பாடசாலையில் இருந்து நீக்கப்பட்டிருந்தார். இவரது நீக்கம் என்பது சரியானது என நீதிமன்றங்கள் தீர்ப்பளித்துள்ளன.
ஜெர்மனியின் பாடசாலையில் கல்வி கற்கின்ற ஆசிரியை ஒருவர், அதாவது ஃபேடசூலி என்று சொல்லப்படுகின்ற மாற்றுத்திறனாளிகளுடைய பாடசாலையில் ஆசிரியார் கடமையாற்றுகின்ற ஒரு ஆசிரியை அவர்கள் வலதுசாரி தீவிரவாதிகளுக்கு ஆதரவான கருத்துக்களை பல பொது மேடைகளில் பேசியிருந்தார். இதன் காரணத்தினால் இவர் இருக்கின்ற பாடசாலைக்கு பொறுப்பான நிர்வாகமானது இவரை ஆசிரியர் பதவியிலிருந்து இடைநீக்கம் செய்திருந்தது. இதே வேளையில் இந்த ஆசிரியையானவர் இந்த இடைநீக்கத்துக்கு எதிராக மாவட்ட நிர்வாக நீதிமன்றத்தில் மேன்முறையீடு செய்திருந்தார். இதே வேளையில் இந்த மேன்முறையீட்டை நிராகரித்த மாவட்ட நிர்வாக நீதிமன்றமானது இவரை பாடசாலை ஆசிரியர் பதவியிலிருந்து இடைநீக்கம் செய்தது சரியானது என்று முடிவெடுத்திருந்தது. இந்த முடிவுக்கு எதிராக மாநில உயர் நிர்வாக நீதிமன்றமான கோப்லன்ஸில் இந்த ஆசிரியை மேன்முறையீடு மீண்டும் செய்திருந்தார். இதே வேளையில் நேற்றைய தினம் இந்த மாநில உயர் நிர்வாக நீதிமன்றமானது இந்த ஆசிரியை பாடசாலை நிர்வாகமானது கல்வி கற்றலிருந்து நிப்பாட்டியது சரியான முடிவென்று தற்பொழுது தீர்ப்பு வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சோலிங்கன் நகரத்தில் குண்டுவெடிப்பு நிகழ்ந்துள்ளது.
நேற்றைய தினம் சோளிங்கன் நகரத்தில் ஓர் குண்டு வெடிப்பு சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. சோளிங்கன் நகரத்தில் உள்ள கொன்ராட் ஆடனவர் ஸ்ட்ராசன் சொல்லப்படுகின்ற இந்த வீதியில் உள்ள ஐஸ் காஃபி என்று சொல்லப்படுகின்ற ஒரு கடைக்கு முன்னால் ஒரு நபர் ஓர் வெடிக்கின்ற பதார்த்தங்கள் அடங்கிய போத்தலை தன் கையில் வைத்திருந்ததாகவும், இதே வேளையில் இது சம்பந்தமாக விசாரிப்பதற்கு மற்ற நபர் முனைந்த பொழுது இந்த நபரானவர் இந்த போத்தலை நிலத்தில் எறிந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளையில் இந்த போத்தல் நிலத்தில் விழுந்து வெடித்ததன் காரணமாக இந்த போத்தலை வைத்திருந்த நபர் ஸ்தலத்திலேயே கொல்லப்பட்டதாகவும் இதே வேளையில் மேலும் பலர் காயமடைந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதே வேளையில் இந்த இறந்த நபரானவர் ஏற்கனவே இது வகையான சில நடவடிக்கைகளில் ஈடுபட்டு இருந்தார் என்றும் தற்பொழுது தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஜோரிஜ் துபாய் ஜுவல்லரி வாடிக்கையாளர்களுக்கு வழங்கும் நற்செய்தி. தங்க நகை சேமிப்பு திட்டம் நகைச்சீட்டு முதலாவது குலுக்கல் ஜூலை 13ஆம் தேதி. ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது வாரத்தில் அதிர்ஷ்ட குலுக்கல் தொடரும். தங்க நகை சேமிப்பு திட்டத்தில் இணைய உங்களை அன்போடு வரவேற்கின்றனர் ஜோரிஜ் துபாய் ஜுவல்லரி நிறுவனத்தினர். மாதம் தோறும் 100 சுவிஸ் பிராங்க் செலுத்த வேண்டும். குலுக்கலில் அதிர்ஷ்டம் பெறுவோருக்கு 1200 சுவிஸ் பிராங்க் பெறுமதியான தங்க நகைகள் கையளிக்கப்படும். அதிர்ஷ்டம் பெற்றவர்கள் தொடர்ந்து பணம் செலுத்த வேண்டியதில்லை. ஒன்பதாவது மாதத்தில் ஜாக்பாட் பரிசு இரட்டிப்பாகும். 2400 சுவிஸ் பிராங்க் நகைகள் வழங்கப்படும். அதிர்ஷ்ட குழுக்களில் தெரிவாகாத அனைவருக்கும் நிறைவில் 1300 சுவிஸ் பிராங்க் பெறுமதியான தங்க நகைகள் வழங்கப்படும். இப்பொழுதே இணைந்து கொள்ளுங்கள். துபாய் ஜுவல்லரி, கசோ மேத்ர ஸ்ட்ராசா 27, 8005 ஜூரிச். தொலைபேசி இலக்கம் 00 41 41 508 16 74. ஜேர்மனி நாட்டின் மக்கள் தொகை தொடர்பாக புள்ளி விவரம் வெளியாகியுள்ளது.
ஜெர்மனியின் புள்ளி விவர திணைக்களமான புண்டஸ் ஸ்டட்டிஷ அம்டானது ஜெர்மன் சனத்தொகை சம்பந்தமாக புள்ளிவிவரம் ஒன்றை வெளியிட்டிருக்கின்றது. அதாவது 15/5/2022 வரை ஜெர்மன் நாட்டின் மொத்த சனத்தொகையானது 87.7 மில்லியனாக இருந்ததாக இந்த புள்ளி விவரத்தினுடைய கணக்கு தெரிவிக்கின்றது. இதேவேளையில் 2011ஆம் ஆண்டிலிருந்து ஜெர்மன் நாட்டுக்கு 2.5 மில்லியன் வெளிநாட்டவர்கள் குடியேறியதாகவும் இந்த புள்ளி விவரத்தில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதே வேளையில் தற்பொழுது இந்த கணிப்பானது பிழையானதாக இந்த புள்ளிவிவரம் திணைக்களமானது வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது இந்த புள்ளிவிவர திணைக்கள அறிக்கை ஜெர்மன் நாட்டில் மேலதிக 1 மில்லியன் வெளிநாட்டவர்கள் குடியேறியதாக அறிக்கையை தெரிவித்ததாக சொல்லப்பட்டிருக்கின்றது. இதே வேளையில் தற்போது 15/5/2024 வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த 1 மில்லியன் மேலதிக வெளிநாட்டவர்கள் உள்ளதாக சொல்லப்பட்ட கருத்தானது தற்பொழுது தவறான முறையில் இருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் ஜெர்மனியின் சில நகரங்களில் மக்கள் சனத்தொகை பெருக்கமானது மிகவும் குறைவடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக கொலோன் நகரத்தில் இவ்வாறு சனத்தொகை குறைவானது 5.6% குறைவடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது எவ்வாறாக இருந்தாலும் ஜெர்மனியில் தற்பொழுது சனத்தொகை பெருக்கத்திற்கு வெளிநாட்டவர்கள் குடியேற்றம்தான் முக்கிய காரணமே ஒழிய ஜெர்மன் நாட்டில் குழந்தை பிறப்புகளின் வீதம் மிகவும் குறைவடைந்துள்ளதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
ஜேர்மனி நாட்டில் பயங்கரவாதம் தொடர்பாக இணையதளங்களில் கருத்துக்கள் வெளியிட்டு வருவோர், இணையதளங்களில் செய்திகள் வெளியிட்டு வருவோர் ஆகியோரை கட்டுப்படுத்தும் வகையில் புதிய இறுக்கமான சட்டம் ஜேர்மனி நாட்டில் கொண்டு வரப்படுகின்றது.
ஜெர்மனியில் பயங்கரவாத நடவடிக்கைகள் பற்றி அதற்கு ஆதரவான கருத்துக்களை இணையதளங்களில் பதிவிடுபவர்களுக்கு எதிராக கடுமையான சட்டம் ஒன்றை பாராளுமன்றத்தில் இன்றைய தினம் இயற்றுவதற்கு ஜெர்மன் உள்ளூராட்சி அமைச்சர் முடிவெடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது அண்மை காலங்களாக 7/10/2023 ஹமாஸ் தீவிரவாத அமைப்பினர் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்திய பிற்பாடு இஸ்ரேலுடைய பதிலடி தாக்குதல் சம்பந்தமாக பயங்கரவாதிகளுக்கு ஆதரவான முறையில் கருத்துக்களை இணையதளங்களில் மக்கள் வெளியிட்டு வருகின்ற காரணத்தினால் இவ்வாறு வெளிநாட்டவர்கள் ஜெர்மன் நாட்டில் இவ்வகையான கருத்தை தொடர்ந்து பின்பற்றினால் இவர்களை இலகுவில் ஜெர்மன் நாட்டை விட்டு வெளியேற்றும் முகமாக இந்த சட்டமானது மந்திரி சபையில் நிறைவேற்றப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ஜெர்மனியினுடைய சமஷ்டி உள்ளூராட்சி அமைச்சர் நான்சி ஃபேசருடைய கருத்தின் பிரகாரம் ஜெர்மன் நாட்டில் யூதர்களுக்கு எதிரான கருத்துக்களுக்கோ மற்றும் இஸ்லாமிய தீவிரவாதங்களுக்கு ஆதரவான கருத்துக்களுக்கோ இங்கே இடமில்லை என்றும் கூறியிருக்கின்றார். இதேவேளையில் 7/10/2023 இன்று வரை 10,000க்கும் மேற்பட்ட இவ்வகையான பயங்கரவாதிகளுக்கு ஆதரவான கருத்துக்கள் இணையதளங்களிலிருந்து நீக்கப்பட்டதாக ஜெர்மன் சமஷ்டி போலீசார் தெரிவித்துள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இதே வேளையில் நேற்றைய தினம் ஹம்போர்க்கில் சில இன்டர் ஆக்டிவ் என்று சொல்லப்படுகின்ற இஸ்லாமிய தீவிரவாத அமைப்பினுடைய வீடுகள் மீது போலீசார் சுற்றி வளைப்பு நடவடிக்கை ஒன்றை மேற்கொண்டிருந்தார்கள். அதாவது அண்மை காலங்களாக இன்டர் ஆக்டிவ் என்ற அமைப்பானது காசாவில் உள்ள ஹமாஸ் தீவிரவாத அமைப்புக்கு ஆதரவான முறையில் ஜெர்மன் நாட்டில் ஆர்ப்பாட்டங்களை புரிந்து வந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வகையான நடவடிக்கைகளை எதிர்வரும் காலங்களில் ஜெர்மனியில் ஏற்க முடியாது என்று ஹம்பர்க் மாநில உள்ளூராட்சி அமைச்சர் குரோட் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். உலகளாவிய ரீதியில் வேலை செய்கின்ற நாட்களை கிழமையில் 6 நாட்களாக சில நாடுகள் அமுல்படுத்த துடித்திருக்கின்ற வேளையில் தற்பொழுது ஜெர்மன் நாட்டில் கிழமையில் 4 நாட்கள் வேலை செய்வது சம்பந்தமாக கருத்துக்கள் பரிமாறப்பட்டு வருகின்றன. இதேவேளையில் கடந்த 6 மாதங்களுக்கு முதல் பரிச்சாத்தகரமான முறையில் கிழமையில் 4 நாட்கள் வேலை செய்வதற்காக சில நிறுவனங்கள் தங்களது பணியாளர்களை 4 நாட்களுக்கு வேலையில் அமர்த்தியிருந்தன. தற்பொழுது இது சம்பந்தமான அறிக்கை ஒன்று இந்த விடயத்தை முன்னின்று நடத்திய நிறுவனத்தினால் வெளியிடப்பட்டிருக்கின்றது. அதாவது ப்ரொஃபசர் ஜூலியா பாக்மன் என்பவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த 4 நாட்கள் கிழமையில் என்ற நடவடிக்கையானது பலரிடையே உற்சாகத்தை வழங்கியிருந்ததாகவும், இதே வேளையில் பலர் இந்த 4 நாள் வேலைக்கு தங்களை இசைவாக்கம் செய்ய முடியாத சூழ்நிலை இருந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் இது சம்பந்தமான மேலதிகமான ஆய்வுகள் நடத்தப்பட வேண்டும் என்றும், இந்த ஆய்வுகளின் பின்னரான இது சம்பந்தமான சரியான முடிவுகளை தெரியப்படுத்தலாம் என்றும் இந்த இந்த விடயத்துக்கு பொறுப்பான ப்ரொஃபசர் ஜூலியா பஹ்மன் அவர்கள் தெரிவித்ததாக செய்திகள் தெரிவிக்கின்றன.
ஜேர்மனி டோட்முண்டில் ராஜமுத்திரை SK silks paradise வர்த்தக பணியில் 22 ஆண்டுகளை நிறைவு செய்துள்ளது. இப்பொழுது தங்கள் அன்பு வாடிக்கையாளர்களை மகிழ்விக்க மாபெரும் மலிவு விற்பனையை நடத்துகின்றனர். சனிக்கிழமை தோறும் ஒன்று எடுத்தால் ஒன்று இலவசம். கல்யாண பட்டுப்புடவைகள் யாவும் மலிவு விலைகளில் எல்லோருக்கும் ஏற்ற புடவை திணுசுகளை எப்பொழுதும் நீங்கள் தெரிவு செய்ய SK silks paradise, Alter Strasse 33, Dortmund, Germany. இனி உலகச் செய்திகள்.
நேற்று தினம் இலங்கையின் வடக்கின் மாங்குளத்தில் கோர விபத்தொன்று நடைபெற்றிருக்கின்றது. அதாவது யாழ்ப்பாணத்திலிருந்து மாங்குளம் நோக்கி சென்ற சொகுசு பஸ் ஒன்று பழுதடைந்த நிலையில் நிறுத்தி வைக்கப்பட்டதாகவும், இதே வேளையில் இந்த பஸ்ஸில் பிரயாணம் செய்தவர்கள் பஸ்ஸிலிருந்து இறங்கி பஸ்ஸின் பின்புறமாக நின்றதாகவும், இதே வேளையில் இதே திசையில் பயணித்த பார ஊர்தி ஒன்றானது இவ்வாறு வெளியில் நின்ற பிரயாணிகள் மீது மோதியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த மோதலின் போது 3 பேர் ஸ்தலத்தில் இறந்ததாகவும், சிலர் 2 பேர் படுகாயமடைந்து வைத்தியசாலைக்கு எடுத்துச் செல்லப்பட்டதாகவும் செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்தியாவின் தமிழ்நாட்டிலிருந்து இலங்கையின் வடக்கு கிழக்கு கடல் பிரதேசத்தில் அத்துமீறி பிரவேசித்து மீன்பிடி தொழிலை ஈடுபட்டிருக்கின்றவர்களுடைய தொகை அண்மை காலங்களாக அதிகரித்துள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இதன் காரணத்தினால் இலங்கை கடற்படையினர் மேற்கொண்ட அதிரடி நடவடிக்கைகள் காரணமாக இதுவரை 214 இந்திய மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. கடந்த செவ்வாய்க்கிழமை இலங்கை கடற்படையினர் மேற்கொண்ட அதிரடி நடவடிக்கைகளின் பொழுது 10 இந்திய மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் செய்திகள் தெரிவிக்கின்றன. உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில் போர் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வேளையில் America வானது ATACMS என்று சொல்லப்படுகின்ற நீண்ட தூரம் சென்று தாக்குதல் நடத்துகின்ற ராக்கெட்டுகளை உக்ரைன் நாட்டுக்கு வழங்கியிருந்தது. இந்த ATACMS என்று சொல்லப்படுகின்ற ராக்கெட் மூலம் தற்பொழுது உக்ரைன் அரச படையினர் உக்ரைன் முன்பு பகுதியாயிருந்த கிரேமியா குடான் மீது தாக்குதல் நடத்தி வருகின்றார்கள். இந்த தாக்குதல் நடத்திய பொழுது செவஸ்டிபால் என்று சொல்லப்படுகின்ற இந்த பிரதேசத்தினுடைய துறைமுகத்தின் மீதும் தாக்குதல் நடத்தப்பட்டிருந்த பொழுது தற்பொழுது ரஷ்யாவானது America மீது கடுமையான கண்டனத்தை எடுத்திருக்கின்றது. அதாவது America கொடுத்த இந்த பொய்யான நீண்ட தூரம் சென்று தாக்குதல் நடத்தக்கூடிய ராக்கெட்டுகளின் காரணமாகவே இந்த அழிவுகள் கிரேமியா பிரதேசத்தில் நடைபெற்றதாகவும் இதற்கு America வே பொறுப்பு என்றும் நேரடியாக ரஷ்யாவானது குற்றம் சாட்டியிருக்கின்றது.
மிக்க நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ? என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்?
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வையுங்கோ.
நீங்களும் வீட்டுல டிடி பாக்ஸ்.
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ்.
நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு 0049 16 30 00 78 00.
ஜேர்மனி கோபுரா ஞானம் ஆண்டுதோறும் வழங்கும் மலிவு விற்பனை. ஹம் காமாட்சி அம்பாள் தேரடி மலிவு விற்பனை ஜூலை 7ஆம் தேதி ஒரு நாள் மாபெரும் மலிவு விற்பனை. Buy one get one free. நீங்கள் வாங்கிச் செல்ல அனைத்து புடவைகளையும் மிக மலிவான விலைகளில் வழங்க உள்ளனர். காமாட்சி அம்பாள் அடியவர்கள் அனைவரையும் கோபுரா ஞானம் நிறுவனத்தினர் தமது காட்சியகத்திற்கும் வருகை தருமாறு அன்போடு வரவேற்றுக் கொள்கின்றார்கள்.